Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். பாருங்கள், வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தர் நீதி செய்கிற தேவன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் நீதி செய்கிறவராக இருக்கிறார். நீதி என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நீதியான விஷயங்கள், எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்காக அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் நீதி செய்கிறவராக இருக்கிறார். இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில சில காரியங்களுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர், இந்த விஷயத்துல எனக்கு ஒரு நீதி கிடைக்குமா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நீதி கிடைக்குமா? இந்த ஒரு வேளையில எனக்கு ஒரு நீதி கிடைக்குமா? தேவன் நீதியாய் அதை அதை நமக்கு தருவார். அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறபடியினால அவர் சரியான பதிலை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அப்பனா அவர் நீதி செய்கிறவரா இருக்கிறபடியினால அவர் விரும்புகிறது அவருக்கு காத்திருக்கிறவர்களை தேவன் விரும்புகிறார். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நீங்க வெறும் பாக்கியவான் மட்டுமல்ல, கர்த்தர் உங்களுக்காக நீதி செய்கிறதை உங்களால காண முடியும். இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்வில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், தேவன் உங்கள் வாழ்க்கையில நீதி செய்து அவருக்கு காத்திருக்கிற உங்களை தேவன் நிச்சயம் சந்திப்பார், நிச்சயம் சந்திப்பார். அன்றைக்கு எஸ்தர் காத்திருந்தாள், எஸ்தர் காத்திருந்து ஜெபித்தாள். அவளுக்கு எதிராய் இருந்த எல்லா தடைகளையும் மாற்றி கர்த்தர் அவளை மேன்மைப்படுத்தினார், அவளை ஆசீர்வதித்தார். அவள் மூலமாக யூத குலமே ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்னைக்கு உங்க வாழ்வில தேவன் நீதி செய்வார். காத்திருங்க, காத்திருங்க. காலம் தாமதமா மாறலாம், ஆனாலும் காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்காய் நீதி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீதி செய்கிற தேவன் இவர்களுக்காய் யுத்தம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.